வணக்கம், நான் டாக்டர் Dhanasekhar பேசுகிறேன். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புது விஷயங்கள் நம்ம எஸ்எஸ் சைல்ட் கேர் சேனலில் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் சில விஷயங்களுக்கு என்றைக்குமே மவுசு குறையிறதில்லைன்னு சொல்லலாம். சில விஷயங்களை பற்றி நம்ம எவ்வளவு தான் தெளிவுபடுத்தணும்னு தாய்மார்கள்கிட்டையும் சரி பாட்டிமார்கள்கிட்டையும் சொன்னாலும் இந்த விஷயங்களுக்கு வந்து தெளிவு கிடைக்கிறதில்ல. ஆனால் இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் ஒரு நல்ல விஷயம், அதே சமயம் தெளிவு எல்லாருமே பெறக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். oats சாப்பிடலாமா, oats குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா, ஓட்ஸில் என்ன கெட்டது இருக்குது, ஓட்ஸில் என்ன நல்லது இருக்குது அப்படின்னு பற்றி பேசுகிறதுக்கு தான் இன்றைக்கி நான் வந்து வந்திருக்கேன். ஸோ oats அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் அது வந்து ஒரு மேற்கத்திய உணவு அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவுக்குள்ளே அதோட வரவு வந்து லாஸ்ட் ஒரு இருபது வருஷத்துல தான் அதிகமாச்சு. உலகத்தில் ஓட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிதமான சூடு இருக்க இடத்துல தான் இந்த பயிர் வந்து அழகாக விளையும். அதே சமயம் மழை மற்றும் வெயில் ரெண்டுமே தாங்கக்கூடிய இந்த சக்தி இருக்கக்கூடிய இந்த oats வந்து ஒரு முக்கியமான மேற்கத்திய உணவுன்னே நம்ம சொல்லலாம். ஆனால் இந்தியாவில் இன்றைக்கி அது ஒரு பல இடத்துல புழங்குற ஒரு சாதாரண உணவுப் பொருள் ஆயிடுச்சு அப்படின்றத மறுக்க முடியாத உண்மை. ஓட்ஸோடு சேர்த்து வேற என்ன உணவுப் பொருட்கள் oats மாதிரியே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரை, பார்லி இந்த ரெண்டு உணவுகளும் அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி கோதுமையும் இருக்கிறதுனால பொதுவாக oats இருக்கக்கூடிய பேக்கெட்டுகளும் சரி இல்லை ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், இங்கே ரை, பார்லி, வீட் இதெல்லாம் வந்து கையாளுறதுனால இது எல்லாத்தோடையும் ஒரு கிராஸ் கண்டாமினேஷன் சொல்லக்கூடிய ஒரு சின்ன கலப்படம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கலப்படம்னு சொல்கிறதுனால இது ஒரு பெரிய நச்சு கிடையாது. அது எதுக்காக சொல்கிறதுன்னு அப்புறமா சொல்கிறேன். ஸோ இந்த ஓட்ஸை பொறுத்த வரைக்கும் ஏன் நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்றதுக்கான முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஓட்ஸை வந்து ஒரு சூப்பர் ஃபுட்டுனே சொல்லுவேன். இது குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும். நம்ம காலையில் சொல்லக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லக்கூடிய சிற்றுண்டி ஒரு மிக முக்கியமான உணவு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். காலையில் ஓட்ஸை நீங்கள் போரிட்ஜாவோ இட்லியாவோ தோசையாவோ எப்படி வேணால் சாப்பிட்லாம். குழந்தைங்க இந்த ஓட்ஸை சாப்பிட்றதுனால ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம மருத்துவ விஷயத்துக்கு போகிறோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே பல எபிசோடில் சொல்லியிருக்கேன், உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு எப்போல்லாம் நம்ம உடம்புல குறையுதோ அப்போ தான் பசி எடுக்க ஆரம்பிக்குது. பசிக்கான ஒரு முக்கியமான அறிகுறியும் கூட. ஸோ சுகர் லெவல் குறையிறப்போ நம்ம பாடியில் இருக்கக்கூடிய நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் கிளைசீமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ கிளைசீமிக்ஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் சாப்பிடக்கூடிய பொருள் உடனே உங்கள் பிளட் சுகர் அதிகமாக கூட்டுச்சு அப்படின்னா அது ஹை கிளைசீமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு உதாரணத்துக்கு காலை உணவு அப்படின்றது எவ்வளோ முக்கியமான விஷயத்த தமிழில் ரொம்ப அழகாக சிற்றுண்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற சமயத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் சுகர் லெவலில் உடம்புல அதிகமாக கூட்டக்கூடிய பொருட்கள்னா ஜாம், தேன் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சாப்பிட்றப்போ உடம்புல சர்க்கரை அளவு உடனே அதிகமாகிடுது. oats மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா லோ கிளைசீமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உடம்புல இருக்க சர்க்கரை அளவை திடீர்னு தூக்காது. உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை சரிசமமாக வச்சிருக்கிறதுனால சர்க்கரை நோய் இருக்கவங்களா இருக்கட்டும், உடம்பை குறைக்கணும், உடம்பு எடையை குறைக்கணும்னு மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு oats ஒரு முக்கியமான உணவு.
இந்த ஓட்ஸோட பயன்கள் வேறு என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வயிறு நிறைவ வச்சுக்கிறதுல ஓட்ஸுக்கு ஒரு பெரும் பங்கு வகிக்குது. ஸோ oats பொதுவாக சாப்பிட்டிங்கன்னா வயிறு நிறைஞ்சு அடுத்த வேளை பசின்றது கொஞ்சம் நேரம் கழித்து தள்ளி போகிறதுனால வெயிட் குறைக்கிறதுக்கு oats ரொம்ப முக்கியமான ஒரு உணவாக இருக்குது. இதை எந்த ஏஜுக்கு வேணால் நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து சின்ன வயசுலேருந்து ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் உணவு ஆரம்பிக்கிற சமயத்தில் ஆறாம் மாதம் உணவு முடிச்சுட்டு ஏழாம் மாதத்துக்குள்ளே போகிறப்போ ஓட்ஸை கட்டாயம் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பால் ஊட்டக்கூடிய தாய்மாராக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைக்கு நீங்கள் அண்ணனாக இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் oats கட்டாயம் சாப்பிட்லாம். வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி உங்களுக்கு சுகர் இருந்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் oats சாப்பிட்லாம். இதுக்காக தான் இந்த ஓட்ஸோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ஐம்பத்தி அஞ்சு. அது ரொம்ப நல்ல உணவு, நல்ல நம்பரும் கூட. நெக்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுகர் லெவல், வயிறில் இருக்கக்கூடிய அந்த செட்டைட்டி, அதாவது வயிறு நிறைவை கொடுக்கக்கூடிய முக்கியமான பொருள் மட்டுமல்லாமல் இதில் நார் சத்து மிக அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கலை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ஓட்ஸில் மிக அதிகம். இதனால தான் ஓட்ஸை வந்து கட்டாயமாக வந்து நார் சத்து இருக்கக்கூடிய உணவாக சேர்த்துக்கிறாங்க. இது இல்லாமல் ஓட்ஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லக்கூடிய உடம்புல சேரக்கூடிய நச்சு பொருளை குறைக்கக்கூடிய தன்மை ஓட்ஸுக்கு உண்டு. இது இல்லாமல் ஓட்ஸில் ப்ரோட்டீன் அளவு மிக அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் சப்போஸ் உடற்பயிற்சி செய்கிறீங்க, உடல் எடை கூடணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை உடல் எடையை குறைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, எதுவாக இருந்தாலுமே நீங்கள் ஓட்ஸை கட்டாயமாக யூஸ் பண்ணலாம். அது எந்த சந்தேகமும் கிடையாது. குழந்தைங்களுக்கு oats கொடுக்கக்கூடியது எப்போ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக ஒரு சின்ன கிளாஸ் பாட்டிலில் ஓட்ஸை போட்டுட்டு அதை நல்லா வந்து நீங்கள் அலசி வச்சுட்டு அதில் கொஞ்சம் பாலோ அல்லது தண்ணீரோ சேர்த்து ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மிக்சியில் ஒரு தடவை பிளெண்ட் பண்ணி அதில் கொஞ்சமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அத்திப்பழம் இல்லாட்டி வந்து உலர் திராட்சை, கொஞ்சம் லேசாக தேன், இந்த மாதிரி கலந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக பெரியவங்களும் சாப்பிட்லாம், சின்னவங்களும் சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு சின்ன கட்டோரின்னு சொல்லக்கூடிய ஒரு நூறு கிராம் அளவு ஓட்ஸை சாப்பிட்டீங்க அப்படின்னா அது எந்த விஷயத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே உடலுக்கு நல்லதுதான்றது எந்த சந்தேகமும் கிடையாது. oats சாப்பிட்டா உடம்பு குறையுமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் குறையும். அதுக்கு குறையக்கூடிய காரணங்கள் என்னன்றதை இந்த வீடியோவில் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். இது ஒரு தவிர்க்க முடியாத உணவாயிடுச்சு. குழந்தைங்க இதை சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளில் ராகி, oats, ஓட்மீல், கோதுமை, திணை, சாமை, வரகு, குதிரைவாலி அப்படின்னு பல பன்முகம் கொண்ட உணவுகள் நம்ம ஊரில் கிடைக்குது. அப்படின்றப்போ oats நீங்கள் கட்டாயமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் எந்த பிரச்சனையும் கிடையாதுன்றத ஒரு உறுதியாகவும் ஒரு மருத்துவரும் ரொம்ப தெளிவாக நீங்கள் சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். இந்த விஷயத்தை பார்க்குற பேரண்ட்ஸ் இனிமேலாச்சும் மனசு மாறுங்க. நச்சு பொருள் அல்ல oats, ரொம்ப சேஃபான ஒரு விஷயம், எல்லா வயசுலையும் சாப்பிடலாம். உணவுகளை பற்றி பேசுறது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வரக்கூடிய மற்ற பிரச்சனைகள், பெரியவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிறைய நம்ம சேனலில் எப்பவுமே பேசிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பேசிகிட்டு இருப்போம். புது விஷயங்கள் வார வாரம் நீங்கள் கட்டாயமாக எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு மனநிறைவையும் கொடுக்குன்ற நம்பிக்கையோடு நான் விடைபெறுகிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறும் போது டாக்டர் தனசேகர். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.